நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொலிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் எஜமானியின் தங்க நகையை அபகரிக்க வேண்டும் என்ற ஆசையில் எஜமானியையே வெட்டி கொலை செய்த பணிப்பெண் தொடர்பில் இன்றைய பதிவு அமைகிறது. இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. batticaloa அரசடி பகுதியில் உள்ள பார் வீதியில் அதிக சன நடமாட்டம் உள்ள பகுதியில் மாடிக்கட்டடம் கொண்ட வீட்டில் வசித்து வந்தவர் செல்வராசா. களுவாஞ்சிக்குடியில் தங்க ஆபரண விற்பனை கடை ஒன்றை இவர் நடத்தி வந்தார். செல்வராசாவின் மனைவியான செல்வி என்று அழைக்கப்படும் தயாவதி ஆகிய தம்பதியருக்கு இரு பிள்ளைகள் இருந்துள்ளதுடன் எளிமையாக வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் வர்த்தகர் செல்வராசாவின் வீட்டிற்கு batticaloa கருவப்பங்கேணி ஒம்ப்ரோஸ் வீதியில் வசித்து வரும் இருபத்தேழு வயதுடைய ரவி கார்த்திகா என்ற பெண்ணொருவர் தினமும் காலையில் வந்து மாலை வரை வீட்டில் மனைவிக்கு ஒத்துழைப்பாக சமையல் மற்றும் ஏனைய வீட்டு வேலைகளை செய்து வந்துள்ளார். அவருக்கு வேலைக்கான சம்பளமும் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த பணிப்பெண் பின்னர் மலேசியாவுக்கு வீட்டு வேலை வாய்ப்பு பெற்று அங்கு சென்று வேலை செய்து வந்த நிலையில் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளார். அங்கிருந்து அவரை போலீசார் பிடித்து நாட்டுக்கு திருப்பி அனுப்பிய நிலையில் இலங்கைக்கு வந்த இந்நிலையில் வாழைச்சேனையில் திருமணம் முடித்துக் கொண்டு பெற்றோருடன் அங்கு சென்று குடியிருந்து எட்டு மாதங்களாக வாழ்ந்து வந்ததுடன் அடிக்கடி முன்னர் வேலை செய்து வந்த தனது எஜமானியின் வீட்டிற்கு வந்த வண்ணம் இருந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினமான அன்று வேலைக்காரி எஜமானியின் தங்க நகையை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக தனது கணவரிடம் கல்லாற்றுக்கு தனது நாற்பத்தெட்டு வயதுடைய தந்தையுடன் செல்வதாக தெரிவித்து சென்றுள்ளமை தெரிய வந்தது. தனக்கு எஜமானி அம்மா எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் தர வேண்டும், அதனை வாங்கி வர வேண்டும் என தந்தையிடம் போய் கூறி நாற்பத்தெட்டு வயதுடைய தந்தையாரை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி தந்தையுடன் பேருந்தில் ஏறி batticaloa சினட் ஆஸ்பத்திரி சந்தியில் இறங்கினார். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து batticaloa தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் உள்ள கடை ஒன்றில் கோழி வெட்ட கத்தி ஒன்று தேவை என கோரி கத்தி ஒன்றை வாங்கி தனது தோள்பையில் வைத்துக் கொண்டு பார் வீதியில் உள்ள எஜமானி அம்மாவின் வீட்டுக்கு இருவரும் சென்றனர். அங்கு முதலாளியின் கார் நிற்பதைக் கண்டு வீட்டுக்கு செல்லாமல் அங்கிருந்து கருவப்பங்கேணியில் உள்ள தந்தை தொழில் புரிந்து வரும் ஹோட்டல் முதலாளியை சந்திப்பதற்காக அங்கு சென்று பின்னர் அங்கிருந்து மீண்டும் எஜமானி அம்மா வீட்டுக்கு வந்தனர். அப்போது வர்த்தகர் செல்வராசா அருகிலுள்ள கோவில் திருவிழா காரணமாக கடைக்கு மகனாரை அனுப்பிவிட்டு மனைவியான தயாவதி மற்றும் மகளுடன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் வீட்டுக்கு வந்துள்ளார்.
பின்னர் தயாவதி கோவிலுக்கு செல்லும் போது முழு தங்க ஆபரணங்களையும் அணிந்து சென்ற நிலையில் அத்தோடு வந்து சமையலில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளார். இந்த சமயம் வேலைக்காரியும் அவரது தந்தையும் அங்கு சென்றதை அடுத்து அவர்களை வரவேற்று கலந்துரையாடிய நிலையில் மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு செல்லுமாறு தயாவதி அவர்கள் இருவரிடமும் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் வர்த்தகர் செல்வராசா சாப்பிட்டுவிட்டு வீட்டின் முதலாம் மாடியில் உள்ள அறையில் தூங்க சென்ற நிலையில் மகளும் சாப்பிட்டுவிட்டு வீட்டு மண்டபத்தில் ஒரு பகுதியில் உள்ள குஷன் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு கையடக்க தொலைபேசியில் இருந்த நிலையில் உறங்கி போனார். அப்போது எஜமானியம்மா தனது கையால் வேலைக்காரி மற்றும் அவளின் தந்தை ஆகிய இருவருக்கும் உணவு வழங்கி அவர்கள் சாப்பிட்ட பின்னர் எஜமானி அம்மாவுடன் கதைத்துக் கொண்டிருந்த போது நேரம் மாலை சுமார் நான்கு மணியை நெருங்கிக் கொண்டிருந்தது. இதன்போது எஜமானியம்மாவும் வேலைக்காரியும் கதைத்துக் கொண்டிருந்ததை அடுத்து அங்கிருந்து வேலைக்காரியின் தந்தையார் வீட்டின் வெளியில் உள்ள பகுதிக்கு சென்றார். இந்த நிலையில் வீட்டின் முன்பகுதியில் இருந்த களஞ்சிய அறைக்கு எஜமானியம்மா சென்ற போது அவரை வேலைக்காரி பின்தொடர்ந்து சென்று அறையினுள் எஜமானியம்மாவை விட்ட தனது தோள்பையில் வைத்திருந்த கத்தியை எடுத்துள்ளார். எஜமானியம்மாவான தயாவதி அதனை கண்டு வேலைக்காரியை தள்ளிய போது வேலைக்காரியின் கையில் கத்தி பட்டதில் அவளுக்கு காயம் ஏற்பட்டது. எஜமானியம்மாவை பிடித்து தள்ளிவிட்ட போது அவர் கீழே தலைக்குப்புற விழுந்தார். இதன்போது அங்கிருந்த தேங்காயில் தலையடிபட்டு கீழே கிடந்த எஜமானியம்மா சத்தம் போடாதவாறு அவரின் கழுத்தை சுற்றி மின்னல் வேகத்தில் கழுத்தை கத்தியால் சுமார் பத்து தடவை படபடபட வெட்டியுள்ளார். பின்னர் எஜமானி அம்மாவான தயாவதி ஓட முடியாதவாறு முழங்கால்கள் இரண்டையும் அந்த வேலைக்காரி வெட்டியுள்ளார். பின்னர் தயாவதியின் கழுத்திலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து பவுண்ட் கொடியை கழற்றிய போது தலைமுடியில் தாலி சிக்கியதை அடுத்து தலைமுடியை வெட்டி தாலி கொடியை எடுத்துக்கொண்டார் அந்த வேலைக்காரி. பின்னர் கையில் அணிந்திருந்த காப்புகளை கழற்ற அங்கிருந்த பலகை கட்டையில் கையை வைத்து கையின் மணிக்கட்டு பகுதியை கத்தியால் வெட்டி துண்டாக்கிவிட்டு காப்புகளை கழற்றிக் கொண்டதுடன் கைவிரலில் இருந்த மோதிரங்களையும் கழற்றி எடுத்துக்கொண்டார். காதில் இருந்த தோட்டை கழற்ற காதை தோட்டுடன் கத்தியால் அறுத்து எடுத்துக்கொண்டு நாற்பத்தாறு பவுன் தங்க ஆபரணங்களையும் கொள்ளையிட்டு அதனை தோள்பையில் எடுத்து வைத்துக் கொண்டு கத்தியை அங்கு விட்டுவிட்டு அறையிலிருந்து வெளியேற முற்பட்டுள்ளார். இந்த நிலையில் வீட்டின் வெளியே சென்ற வேலைக்காரியின் தந்தையார் அங்கு சென்றபோது மகள் செய்த கொடூரத்தை கண்டு மகள் மீது தாக்கி என்ன செய்துள்ளாய் என இருவரும் சண்டை பிடித்துக் கொண்டனர். இதன்போது ஏற்பட்ட சத்தத்தை அடுத்து சோஃபாவில் நித்திரையில் இருந்த எஜமானியின் மகள் விழித்தெழுந்து வந்தபோது அங்கு தாயார் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கத்தியுள்ளார். இந்த கதறல் சத்தம் கேட்டு முதல் மாடியில் படுத்திருந்த கணவர் பதற்றத்துடன் கீழிறங்கி வந்தபோது மனைவியின் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து சத்தமிட்டார். கொள்ளையடித்த நகைகளுடன் வேலைக்காரியும் அவளது தந்தையும் அங்கிருந்து வெளியே தப்பி ஓடி வீதிக்கு சென்ற போது வீதியில் இருந்த முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் அவர்களை பின் தொடர்ந்ததுடன் அங்கு கடைகளில் இருந்தவர்களும் ஒன்றிணைந்து அவர்களை மடக்கி பிடித்தனர்.
போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பொறுப்பதிகாரி முகமது ஜஸ்லி தலைமையிலான போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இவை அனைத்தையும் வேலைக்காரி குறிப்பிட்டார். இது தொடர்பாக வேலைக்காரியிடம் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணைகளில் உண்மைகள் தெரியவந்தன. எஜமானி அணிந்திருந்த தங்க நகையை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டேன். அதன் காரணமாகவே எஜமானியை கண்ணும் துண்டமாக வெட்டி கொலை செய்தேன் என batticaloa நகர் பார் வீதியில் எஜமானியை வெட்டி கொலை செய்த இந்த வேலைக்கார பெண் வாக்குமூலம் வழங்கினார். இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம். இது தொடர்பான காணொலிகளை மேலும் பார்வையிட எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.